ஹாய், படிப்பு எடி சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்ச் 21ஆம் தேதிக்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இதில் முதல் நடப்பு நிகழ்வு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அரசின் பரிசீலனையில் மாநில கல்விக் கொள்கை குழு அறிக்கை. இதை பற்றி மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பேரவையில் வியாழக்கிழமை நடைபெற்ற நிதிநிலை அறிக்கையின் மீதான விவாதத்தில் பாமக தலைவர் ஜி.கே. மணி பேசுகையில், ஓய்வு பெற்ற நீதிபதி தா. முருகேசன் தலைமையிலான மாநில கல்விக் கொள்கை தயாரிக்க குழு அமைக்கப்பட்டது. அந்த குழுவின் அறிக்கை அரசிடம் சமர்ப்பிக்கப்பட்டு விட்டது. அதன் நிலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போது முதல்வர் மு.க. ஸ்டாலின் நீதிபதி முருகேசன் தலைமையிலான மாநில கல்விக் கொள்கைக்கான அறிக்கை அரசிடம் ஒப்படைப்பது உண்மைதான், அது மறுக்கவில்லை, அது அரசின் பரிசீலனையில் உள்ளது என்று முதல்வர் சொல்லியிருக்காங்க. பாதுகாப்புத்துறைக்கான தொழில் உற்பத்தி வாய்ப்பு ஸ்ரீஜன் இணையதளத்தில் அறிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாதுகாப்புத்துறைக்கு தேவைப்படும் பொருட்களை உள்நாட்டிலே தயாரிப்பதற்கான தொழில்நுட்ப வாய்ப்புகளை ஸ்ரீஜன் என்ற இணையதளத்தின் மூலமாக அறிந்து கொள்ளலாம் என குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர் மாநாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆவடியில் நடைபெற்ற குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோருக்கான மாநாட்டின் கண்காட்சி வைக்கப்பட்ட இயந்திரங்களை பார்வையிட்ட பாதுகாப்புத்துறை அதிகாரிகள், தொழில்துறை பிரதிநிதிகளும் பார்வையிட்டாங்க. இதுநாள் வரையில் இறக்குமதி செய்யப்பட்டு வரும் பாதுகாப்பு துறைக்கு தேவையான பொருட்கள் நம் நாட்டிலேயே உற்பத்தி செய்வது குறு சிறு தொழில் நிறுவனங்கள் மற்றும் பாதுகாப்பு பொது நிறுவனங்களுக்கு இடையேயான அதிகப்படியான தொடர்பினை அவசியத்தை வலியுறுத்துகிறது. பாதுகாப்பிற்கு தேவைப்படும் பொருட்கள் உள்நாட்டிலே தயாரிப்பது தொழில் வாய்ப்புகளை பற்றிய தகவல்களையும் அறிந்து கொள்ள ஸ்ரீஜன் என்ற இணையதளத்தில் பார்க்கலாம் என்று மாநாட்டில் ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. ஊழல் நாடுகளின் தரவரிசை பட்டியல் மத்திய அரசு விளக்கம். ஊழல் குறியீடு தொடர்பான நம் நாட்டின் வரிசைப்படுத்துவது குறித்து எந்த நடவடிக்கையிலும் பங்கேற்பதில்லை என்று மத்திய அரசு மாநிலங்களவையில் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான மாநிலங்களவையில் கேள்வி எழுப்பப்பட்டது. 2024ஆம் ஆண்டு சர்வதேச வெளிப்படைத்தன்மை அறிக்கையின்படி 180 நாடுகள் கொண்ட ஊழல் குறியீட்டு பட்டியலில் இந்தியா 96வது இடத்தில் உள்ளது. இப்பட்டியலில் இந்தியா 38 பள்ளிகள் சரிந்து இந்த இடத்தில் உள்ளது. இது பற்றி மத்திய அரசுக்கு தெரியுமா என்று உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பினர். சரிங்களா? இதற்காக விளக்கமும் கொடுத்திருக்காங்க. பல்வேறு மத்திய அரசு திட்டங்கள் மூலமாக குடிமக்களின் பண பயன்கள் நேரடியாக பரிவர்த்தனை செய்யப்பட்டு வருகின்றன. அதே போன்று பொது கொள்முதல் இ-டெண்டர் முறை அமல்படுத்தப்பட்டுள்ளது. ஊழல் கட்டுப்பாட்டு மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம் தலைமை அமைச்சகம் செயல்பட்டு வருகிறது. அந்த அமைப்பு ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இது தனது பதிவில் ஜிதேந்திர சிங் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. சரிங்களா? அப்போ ஊழல்கள் இருக்கக்கூடிய நாடுகள், மொத்த நாடுகள் பட்டியல் பொறுத்த வரைக்கும் வேணா 180 நாடுகளில் இந்தியாவுக்கான மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 96வது இடத்துல இருக்காங்க. எத்தனை புள்ளிகள்ல அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 38 புள்ளிகளை பெற்றிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒன்று, ஞாபகம் வச்சுக்கோங்க. உலக டேபிள் டென்னிஸ் கண்டெய்னர் தொடர் முதல் முறையாக 19 இந்தியர்கள் வந்து பங்கேற்கிறாங்க.
WTT contender 2025 தொடரில் தேசிய சாம்பியன்களான மனுஷ் ஷா, டியா சித்தேல் ஆகியோருக்கு வைல்ட் கார்டு வழங்கப்பட்டுள்ளது. இத்தொடரில் இந்தியாவில் இருந்து முதன்முறையாக 19 வீரர் வீராங்கனைகள் களமிறங்குகின்றன. உலக டேபிள் டென்னிஸ் கண்டெய்னர் தொடர் சென்னையில் நேரு உள் விளையாட்டு அரங்கில் 25ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. சரிங்களா? இதில் 19 இந்தியர்கள் வந்து பங்கேற்கிறாங்க. உலக மகிழ்ச்சிகரமான நாடுகளில் 118வது இடத்துல இந்தியா இருக்கு. உலக மகிழ்ச்சிகரமான நாடுகளின் தரவரிசை பட்டியலில் 118வது இடத்துல இந்தியா உள்ளது. பாகிஸ்தான், பலுசிஸ்தான், உக்ரைன், நேபாள் நாடுகளை விட இந்தியா பின்தங்கிய நிலையில இருக்கிறது தெரிய வருது. உலகில் மிக மகிழ்ச்சிகரமான நாடுகளில் பின்லாந்து உள்ளது. தரவரிசையில் தொடர்ந்து எட்டாவது ஆண்டாக இந்நாடுகள் முதலிடம் பிடித்துள்ளன. டென்மார்க், ஐஸ்லாந்து, ஸ்வீடன், நெதர்லாந்து ஆகிய நாடுகள் அடுத்தடுத்த இடங்களில் இருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் சர்வதேச மகிழ்ச்சி தினமாக மார்ச் 20ஆம் தேதி இந்த பட்டியல் வெளியிடப்படுகிறது. அதன்படி லண்டன் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் மக்கள் நல ஆராய்ச்சி மையம் ஐநா நீடித்த வளர்ச்சி தீர்வு அமைப்பு கால்ப் ஆராய்ச்சி அமைப்புடன் இணைந்து இந்த வருடத்திற்கான தரவரிசை பட்டியலை உலக மகிழ்ச்சி அறிக்கை 2025 வியாழக்கிழமை வெளியிட்டது. மக்கள் மகிழ்ச்சியில் அக்கறை, உணவை பகிர்ந்து கொள்வது, பகிர்வின் தாக்கம், ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தியின் தனிநபரின் பங்களிப்பு, சுதந்திரம், சமுதாய ஆர்வம், சுகாதார எதிர்பார்ப்பு உள்ளிட்ட காரணிகளின் அடிப்படையில் உலக அளவிலான வாக்களிப்பு முறை இத்தரவரிசை பட்டியலில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த தரவுகளின் அடிப்படையில் தான் வந்து தரவரிசை பட்டியலில் வந்து அறிவிக்கப்பட்டது. இதில் மகிழ்ச்சியான நாடுகள் பட்டியலில் பின்லாந்து வந்து முதல் இடத்துலையும், இரண்டாவது இடத்துல டென்மார்க், மூன்றாவது இடத்துல ஐஸ்லாந்து, ஸ்வீடன் நான்காவது இடத்துல, நெதர்லாந்து ஐந்தாவது இடத்துல இருக்கு அப்படின்றது சொல்றாங்க. சரி, ஓகே. இதுல தரவரிசை பட்டியலை பொறுத்த வரைக்கும் இந்தியா மற்றும் அண்டை நாடுகளை பொறுத்த வரைக்கும் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 2025 மற்றும் 24ல எந்த இடத்துல இருந்தாங்க அப்படிங்கிறத பத்தி கொடுத்துருக்காங்க. 2024ல சீனா வந்து 60வது இடத்துல இருந்திருக்காங்க. இப்போ 68வது இடத்துல இருக்காங்க. நேபாளம் 93வது இடத்துல இருந்தாங்க. இப்போ ஒரு படி மேலே போய் 92வது இடத்துல இருக்காங்க. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் 108ல இருந்திருக்காங்க 2024ல, இப்போ 109ல இருக்காங்க. இந்தியா 126ல இருந்திருக்காங்க, இப்போ 118ல இருக்காங்க. இலங்கையை பொறுத்த வரைக்கும் 133ல இருந்தாங்க. சரி, இலங்கை பொறுத்த 128ல இருந்தாங்க, இப்போ 133ல இருக்காங்க. வங்காளதேசம் 129ல இருந்தாங்க, இப்போ 134ல இருக்காங்க. ஆப்கானிஸ்தான் 143ல இருந்தாங்க, இப்போ 147வது இடத்துல இருக்காங்க. இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 118வது இடத்துல இருக்காங்க. 2329 கிராமங்களில் அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் அடிப்படை வசதிகளுக்கு ரூபாய் 1087 கோடி ஒதுக்கீடு. தமிழகத்தில் 2329 கிராமங்களில் அனைத்து கிராமங்களில் அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு நெறிமுறைகளை வந்து வழிகாட்டுதல் மற்றும் நெறிமுறைகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. சட்டப்பேரவையில் மார்ச் 14ஆம் தேதி நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வெளியிடப்பட்ட பட்ஜெட் அறிவிப்பில் தமிழகத்தில் உள்ள அனைத்து கிராமங்களிலும் தன்னிறைவு பெறும் வகையில் பல்வேறு அடிப்படை வசதிகளை நிறைவேற்றும் நோக்கில் அனைத்து கிராமங்களில் அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் 2இன் கீழ் வரும் ஆண்டில் 2329 கிராம ஊராட்சிகளுக்கு 1087 கோடி பணிகளை மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. சரிங்களா? அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் 2021 மற்றும் 2022 முதல் 2025 மற்றும் 2026 வரையிலான 5 ஆண்டுகளுக்கு 6000 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. சரிங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க, அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் அப்படிங்கிறது எப்போ உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ரிசர்வ் வங்கியின் செயல் இயக்குநராக இந்திராணி நியமனம். அதாவது ரிசர்வ் வங்கியின் செயல் இயக்குநராக இந்திராணி பட்டாச்சாரியார் நியமிக்கப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்காங்க. அதாவது பொருளாதாரம் மற்றும் கொள்கை ஆராய்ச்சி துறையில் கவனம் செலுத்துபவராக இவர் இருக்கார். இந்த பதவியில் நியமிக்கப்படுவது முன் அவர் பண கொள்கை துறையின் ஆலோசகராக பணியாற்றி வந்தார். ரிசர்வ் வங்கியின் பணக்கொள்கை, நிதி கொள்கை, வங்கியியல் மற்றும் சர்வதேச பொருளாதார உறவுகள் உள்ளிட்ட துறைகளில் சுமார் 30 ஆண்டுகளில் பணியாற்றியுள்ளார் இவர். ஓகேங்களா? சரி, ஓகே. நம்மளுடைய யூடியூப் சேனலில் 11 மணிக்கு தமிழ் லைவ் வகுப்புகளும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பற்றின லைவ் வகுப்புகள் இருக்குது. அதன் மூலமாகவும் நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இரவு 7:30 மணிக்கு வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ், அதாவது பொது அறிவுக்கான லைவ் வகுப்புகள் இருக்குது. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். காலையில் தமிழ் கொஸ்டின் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஈவினிங் வந்து ஜிஎஸ், அதாவது ஜென்ரல் ஸ்டடீஸ் கொஸ்டின் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ரெண்டுமே நீங்கள் வந்து லைவ்ல வந்து பார்த்துக்கலாம். Thank you.